அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் வக்ர பெயர்ச்சியால் இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ஏழரை சனியின் நடுப்பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று ஆறுதல் அடையக்கூடிய வகையில் இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த சில மாதங்களுக்கு வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியிலிருந்து விரயஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்கிறார். இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில சிறப்பான மாறுதல்களை நிச்சயமாக பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். 5, 9, 10 ஆகிய இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி காலகட்டத்தில் பல்வேறு வகையான சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. அதிலும் குறிப்பாக கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற பல்வேறு வகையான சனி காலகட்டத்தில் பல சிரமங்களை சிக்கி தவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமாக அதீத கவனமாக செயல்பட வேண்டிய தருணமாக இருப்பது அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் தான். அப்படிப்பட்ட ஜென்ம சனியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி சற்று வக்ரகதியில் திரும்பி இருப்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் விரய செலவுகள் அதிகரிக்கும். விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில நல்ல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். அது மட்டுமல்லாது குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் நிச்சயமாக அது சனி பகவானுக்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சிறப்பு பார்வை இந்த தருணத்தில் 3, 7, 10 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமாக பதிகிறது. சனி பகவானுடைய பார்வை 3ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம் ஆகிய இடங்களில் பதிவதால் இந்த தருணத்தில் தைரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடம் வலுப்பெறுவதால் எந்த பணியை திட்டமிட்டாலும், குடும்பம், உத்தியோகம், தொழில் என எந்த பணியை திட்டமிட்டாலும் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். ஜென்ம சனியில் பொருளாதார ரீதியில் சிக்கி தவிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் வக்ரம் பெறுவதால் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய சப்தம பார்வை சப்தமஸ்தானத்தில் வலுவாக பதியக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல எந்த தடையும் ஏற்படாதுங்க. ஜென்ம ராசியில் சனி வீற்றிருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த செய்திகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வரவை மீறி செலவு இருந்த ஒரு சூழ்நிலையில் இனி செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சனி பகவான் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் புதிய தொழில் மற்றும் தொழில் ரீதியாக அதிரடியான பல மாறுதல்களை மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையும். பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. கடைசி நேரத்தில் சந்தித்து வந்த நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றம் வலுவாக தொழில்துறையில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை மேற்கொள்ளும் போதும் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக தேவையற்ற பல பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழலை ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவதால் பெற்றுத்தரப்போகிறாருங்க. இதன் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வக்ர சனியால் பெறுவதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்புகளை கூட கடைசி நேரத்தில் சிறப்பான முறையில் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நிதி பற்றாக்குறைகள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைகிறது. எனவே இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியாக பல அற்புதமான சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவேதான் உங்கள் காட்டில் மழை, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களும் புதிய வாய்ப்புகளும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான அதிரடியான மாற்றங்களை மிக அதிக அளவில் சந்திப்பதற்கான சூழல் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிகமாக வக்ரம் பெறக்கூடிய சனியால் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பல அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றும் பல்வேறு வகையில சாதகமாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே கல்வி ரீதியான பணிகள்ல ஏழரை சனியின் தாக்கம் இருந்தாலும் வக்ரகதியில் திரும்புவதால் பாதிப்பு நிச்சயமாக குறைகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பெரும்பாலும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. திட்டமிட்டதை விட மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெற்று தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சற்று சாதகமான ஒரு அமைப்பில் தான் வலம் வருகின்றன. இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அலுவலக சூழ்நிலை சிறப்பாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி லாபத்தை அடைவதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான பல சுப நிகழ்வுகள் கை கொடுக்கும். மங்களக ஓசை நிறைந்து கேட்கக்கூடிய யோகம் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கமும் ஏழரை சனியும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல தடைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரும்பான்மையான தடைகள் விலகி நல்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.